shiva shiva என சிந்தைதனில் நின்று.
சைவமும் தமிழும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். கடந்த பதிவில் நாம் சிவபெருமான் யார், அவருடைய உருவம் என்ன, அவர் ஏன் ரிஷப வாகனத்தில் அமர்ந்திருக்கிறார், அவர் ஏன் தலையில் பிறையை அணிந்திருக்கிறார், நெற்றியில் விபூதி என்கின்ற திருநீர் அணிந்திருக்கிறார் போன்றவற்றை எல்லாம் பார்த்தோம். அதனுடைய விளக்கங்களையும் பார்த்தோம். ஆனால் உண்மையிலேயே சிவபெருமானுக்கு ஒரு உருவம் உண்டா? அது எப்படிப்பட்ட உருவம் என்று நாம் யோசித்து பார்த்திருக்கிறோமா? சிந்தியுங்கள். பொதுவாக நாம கோயிலுக்கு போகிறோம் என்றால் மூலஸ்தானம் என்கிற கர்ப்ப கிரகத்திலே லிங்க ரூபத்தில் பெருமான் வீற்றிருக்கிறார். பிரகார வலம் வந்தால் இடப்பக்கத்திலே நடராஜ பெருமான் தெற்கு நோக்கி ஆனந்த தாண்டவம் புரியும் சபாபதியாக வீற்றிருக்கிறார். நாம் வலம் வந்து தெற்கு நோக்கியபடியே தட்சிணாமூர்த்தியை காண்கிறோம். ஈசான்ய மூலையிலே பைரவ பெருமானை காண்கிறோம். சோமாஸ்கந்த பெருமானை காண்கிறோம். இத்தனை வடிவங்கள் சிவபெருமானுக்கு உள்ளன. ஒரே திருக்கோயிலில் அந்த ஒரு பிரகாரத்தில் ஒரே சிவபெருமான், ஒரே சக்தி, ஆனால் பல்வேறு வடிவங்களில் இருக்கின்றனர். இதனுடைய காரணம் என்ன? அப்படியென்றால் சிவபெருமானுக்கு எத்தனை வடிவங்கள்? ஒரு கடவுளை ஒரு வடிவம் கொண்டு வழிபடலாமே, வெவ்வேறு வடிவங்கள் உள்ளனவே. இதில் எது உண்மையான வடிவம், எது முக்கியமான வடிவம் போன்ற ஐயங்கள் நம் உள்ளத்திலே எழத்தான் செய்கின்றன. இதை பற்றி ஆகமங்களும் சித்தாந்தமும் என்ன கூறுகிறதென்றால், சிவபெருமான் மூன்று விதமான வடிவங்களை கொள்கிறார். முதல் ரூபம், அதாவது உருவ வடிவம். நடராஜர், பைரவர், தட்சிணாமூர்த்தி, சண்டேச அனுகிரகமூர்த்தி, சோமாஸ்கந்தர், சந்திரசேகரர், கல்யாண சுந்தரர் இவர்களெல்லாம் உருவம் தாங்கி சிவபெருமானும் பார்வதி அம்மையாரும் வீற்றிருக்கும் திருக்கோலங்கள். ஆனால் இன்னொரு வகை வடிவங்களும் உள்ளது. அதாவது ரூபா ரூபம், அதாவது அரு உருவம். அருவம் என்றால் உருவமற்ற தன்மை. அப்பொழுது அருவமும் உருவமும் சேர்ந்த கலவை. அதாவது அது ஒரு உருவம், ஆனால் அதில் உருவங்கள் இல்லை. இது எப்படி என்றால் நம் லிங்க ஸ்வரூபத்தை எடுத்துக்காட்டாக சொல்கிறார்கள். மூலஸ்தானத்தில் இருக்கிற சிவலிங்க மூர்த்தி அவர் மகா சதாசிவ மூர்த்தி என்று அவரை அழைக்கிறோம். நீங்க லிங்கத்தை பார்த்திருந்தீங்கன்னா ஒரு பானம் இருக்கும், கீழே ஒரு ஆவுடையார் இருக்கும். இது சிவபெருமானின் முக்கியமான வடிவங்களில் ஒன்று. இந்த சதாசிவமூர்த்தி பொதுவாக சதாசிவமூர்த்தி 5 தலைகளையும் 10 கைகளையும் கொண்டு வீற்றிருக்கின்றார். இதைத்தான் ஆகமங்கள் இந்து நிப பஞ்சமுக ஹஸ்ததசயுக்தம் சூலவரடங்கமசி வஜ்ரமபயம் ஸ்யாத் பாசவரதாங்குசமணிர்தஹனவாமே ஸ்வேதகமலாசன சதாசிவஸ்வரூபம் என்று தியான ஸ்லோகங்களிலே விசேஷமாக கொண்டாடுகின்றன. அப்படிப்பட்ட சதாசிவ மூர்த்தியின் அருவுருவ நிலையே லிங்கம். இதுதான் ஒவ்வொரு கோயிலிலும், மதுரை, திருக்குற்றாலம், திருமயிலாப்பூர் கபாலீஸ்வரர் என்ற அனைத்து கோயில்களிலும் மூல விக்கிரகமாக லிங்க திருமேனியில் எம்பெருமான் ஈசனார் வீற்றிருக்கின்றார். இது அருவுருவம். ஆனால் இறைவன் அருவத்தன்மையையும் பெற்றிருக்கின்றார். அருவம் என்றால் என்ன? உருவமற்ற தன்மை என்று நாம் ஏற்கனவே பார்த்தோம். அந்த அருவ தன்மையில் இறைவன் இருப்பது சிதம்பரத்திலே விசேஷமாக கொண்டாடப்படுகின்றது. இதைத்தான் சிதம்பர ரகசியம் என்று நம் முன்னோர்கள் கூறுகின்றனர். அதாவது ஆகாயம், வெட்ட வெளி, இதுதான் இறைவன் என்பது அருவத்தன்மை. இந்த உருவம், அருவுருவம், அருவம் என்று முறையே ஒவ்வொரு வடிவங்களும் வெவ்வேறு விதமான பக்குவம் அடைந்த ஆன்மாக்கள் வழிபடுவதற்காக இறைவன் எடுக்கும் வெவ்வேறு வடிவங்கள். பக்குவ நிலையில் உயர்ந்த ஆன்மாக்கள் அருவ நிலையிலேயே எம்பெருமானை வணங்கி வழிபட்டு முக்தியை அடைகின்றனர். ஆனால் பக்குவத்தில் குறைந்த சில ஆன்மாக்களுக்கு லிங்க வழிபாடு தேவைப்படுகின்றது. ஆனால் அதைவிட குறைந்த பக்குவத்தில் இருக்கும் ஆன்மாக்கள் சாமானிய மக்களுக்கு உருவம் இன்றி இறைவன் தெரிய மாட்டார். அவர்களால் அவரை புரிந்து கொள்ள முடியாது. அவருக்கு உருவம் இருந்தால்தான் அவங்களால அந்த இறைவனை கண்டு வழிபட முடியும். மூன்றாவதாக எம்பெருமான் அரூபமாக இருக்கிறார். அதாவது உருவம் இல்லாமல் இருக்கிறார். இது என்ன புது மாயம்? இப்பொழுதுதான் நான் சொன்னேன், எம்பெருமான் அருவுருவமாக லிங்க ரூபத்தில் இருக்கிறார், உருவமாக நடராஜ பெருமானாக இருக்கிறார் என்று. அப்பொழுது அவருக்கு உருவம் இல்லை என்று இப்பொழுது சொல்கிறேனே என்று குழப்பமாக இருக்கலாம். ஆனால் உண்மையிலேயே சிவபெருமானுக்கு உருவமே கிடையாது. அவர் அருவுருவ பரம்பொருள். நீங்கள் இஸ்லாமியர்களின் வழிபாடை பார்த்தீர்கள் என்றால் அவர்களின் இறைவன் உருவம் இல்லாதவர். அவர்கள் உருவ வழிபாட்டை எதிர்க்கிறவர்கள். அருவமாக இருக்கும் பரம்பொருளையே அவர்கள் பிரார்த்திக்கின்றனர். ஆனால் சைவ சமயத்தினுடைய தனி மாண்பு சிவபெருமானின் உருவ வழிபாட்டையும் சைவம் ஆதரிக்கின்றது, அருவ வழிபாட்டையும் சைவ சமயம் ஆதரிக்கின்றது. இதற்கென்ன காரணம்? உதாரணத்திற்கு ஒரு மரம். நமக்கெல்லாம் மரம் என்றால் என்ன என்று தெரியும். நான் மரம் என்ற வார்த்தையை சொன்ன உடனேயே உங்கள் மனத்தில் அந்த மரத்தின் உருவம் தோன்றுகிறது அல்லவா? ஆனால் மரம் என்பதற்கு உருவமே இல்லை என்றால் அதை நீங்கள் எப்படி பற்றுவீர்கள்? இறைவன் எங்கும் வியாபகமாக நிறைந்திருக்கின்ற, ஆகாசமாக நிறைந்திருக்கின்ற பரம்பொருள். அவருக்கு உண்மையிலேயே ஒரு உருவம் இல்லை. ஏனால் அவர் உருவம் கடந்தவர். ஏனென்றால் உருவம் என்பது தோன்றும், தோற்றம் உள்ள ஒரு பொருள் அழியும். ஆனால் இறைவனுக்கு அழிவில்லை. அதனால் அவருக்கு தோன்றிய ஒரு உருவம் இல்லை. இதையே சைவ சித்தாந்தம் கூறுகின்றது. அப்படி என்றால் நாம் உருவ வழிபாடு செய்வது தவறா என்றால் தவறில்லை. உருவமே இல்லை இறைவனுக்கு, அதனால் அவர் எந்த உருவமையும் தாங்கிக் கொண்டு வருவார்.
புரிகிறதா? அதாவது தண்ணீருக்கு ஒரு உருவம் இருந்தாலும் அதற்கு ஒரு வகுக்கப்பட்ட ஒரு உருவம் கிடையாது. நான் ஒரு பானையில் தண்ணீரை ஊற்றினேன் என்றால் அந்த பானையின் உருவத்திற்கு அது தேங்கி நிற்கும். நான் ஒரு பாட்டிலில் தண்ணியை ஊற்றி வைத்தேன் என்றால் அந்த பாட்டிலின் உருவத்திற்கு அந்த தண்ணீர் தேங்கி நிற்கும். அதே போல இறைவன் நாம் எந்த உருவில் அவரை வழிபடுகிறோமோ அந்த உருவில் இறங்கி வருகிறார். இதையே சைவ சித்தாந்தம் இறைவனின் தடத்த லட்சணம், தடத்த உருவம் என்று கூறுகின்றது. அதாவது உண்மையான இறைவன் நம் அறிவிற்கு புலப்படாத அதற்கும் அப்பாற்பட்ட பேரறிவு பராசக்தி. அந்த இறைவனின் உருவம் என்னவென்று நாம் கனவிலும் காண முடியாது. எவ்வளவு ஆராய்ச்சி செய்தாலும் அந்த எம்பெருமானின் திருவுருவம் நமக்கு புலப்படாது. இந்த உலகத்தின் அளவே நமக்கு தெரியவில்லை. அப்பொழுது உலகத்தை படைத்த எம்பெருமானின் அளவு, உருவம், பரிமாணம் எல்லாம் தெரியுமா? தெரியாது. அதை சொரூப லட்சணம் என்று நாம் கூறுகிறோம். ஆனால் அப்படிப்பட்ட இறைவன் நமக்கும் அருள வேண்டி இறங்கி வந்து நாம் வழிபடும் உருவங்களில் இறங்கி வந்து நிற்கிறார் என்பதையே தடத்த லட்சணம் என்றும், அதில்தான் அவருடைய உருவம், அருவுருவம், அருவம் என்ற மூன்று விதமான உருவங்களும் அமைந்துள்ளன என்று ஆகமங்கள் சொல்கின்றன. இந்த ஆகாசமாக இறைவன் வீற்றிருப்பது எங்கே என்றால் சிதம்பரத்திலே, சிதம்பர ரகசியம் என்று நாம் அனைவரும் அறிந்த அந்த இடத்திலே எம்பெருமான் ஆகாசமாக வீற்றிருக்கிறார். அதாவது சிதம்பரம் நடராஜ பெருமானின் வலப்பக்கத்தில் ஒரு திரை இருக்கும். அந்த திரையை விலக்கினால் தங்க வில்வ மாலைகள் காற்றில் தொங்கவிடப்பட்டிருக்கும். அதற்கு தீபாராதனையை தீட்சிதர்கள் காட்டுவார்கள். அதன் தத்துவம் என்னவென்றால் உண்மையிலேயே இறைவன் உருவம் இல்லாதவன் என்பதை உணர்த்துவதற்காக. ஆனால் ஞானியர்கள் மட்டுமே அருவ வடிவத்திலான ஈசனை உணர்ந்து வழிபட்டு முக்தி அடைவார்கள். நம்மை போன்ற சாமானிய மனிதர்களுக்கு ஒரு உருவம் தேவைப்படுகிறது. அதனால் அந்த கருணாமூர்த்தியான சிவபெருமான் நடராஜராகவும் சோமாஸ்கந்த மூர்த்தியாகவும் கல்யாண சுந்தரராகவும் வீற்றிருக்கிறார். இதுதான் இறைவனின் மூவகை உருவங்கள். நன்றி, வணக்கம்.
Shiva Shiva என சிந்தைதனில் நின்று.